Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி திருமலை திருப்பதி பிரம்மோத்ஸவம் 2024 பார்க்க போகிறோம். சொர்க்கம் பார்க்கணுன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போகவே தேவையில்லை. இந்த பிரம்மோற்சவத்தை பார்த்தீங்கன்னா போதும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதனுடைய தரிசனம், அன்னதானம், கருட சேவை எப்போ, தேர் எப்போ, எப்பப்போ எந்தெந்த நாள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரம்மோற்சவம் விழா தொடங்கி இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால திருப்பதிக்கு வர பக்தர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பிரம்மோற்சவம் தொடங்கி இருக்கிறதால பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. பக்தர்களோட கவனத்தை மேலும் ஈர்க்கிற வகையில் தேவஸ்தானமும் நிறைய அழகான லைட்டிங்ஸு, கட் அவுட்டு இந்த மாதிரி நிறைய வழி ஃபுல்லாக வச்சிட்ருக்காங்க. பூலோகமே வைகுண்டமாக ஜொலிக்கிற இடம் எதுனா அது நம்ம திருமலை திருப்பதி தான் சொல்ல முடியும். இதனால் பக்தர்கள் வந்து நிறைய பேர் இன்னும் குவிஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி அலிபிரி நுழைவாயிலில் ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை அந்த மாதிரி இடங்களில் கூட அலங்கார தோரணங்கள், கட் அவுட்டு, கலர்ஃபுல் லைட் வச்சுருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி ஃபுல்லாகவே கலர்ஃபுல் லைட்டில் ஜொலிக்குதுன்னா பார்த்துக்கோங்க. திருமலை திருப்பதியில் இன்னிலேருந்து பிரம்மோற்சவம் விழா தொடங்கப்பட்டிருக்கு ஏழுமலையான் கோவிலில். இந்த விழாவொட்டி நேற்றைய தினமே புனிதமான கொடியேற்றம் செஞ்சுருக்காங்க. அக்டோபர் 4ஆம் தேதியில இருந்து 12ஆம் தேதி வரை திருமலை திருப்பதி கோவிலில் பிரம்மோற்சவம் நடக்கும். உலக பிரசித்தி பெற்ற திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருஷா வருஷம் பிரம்மோற்சவம் நடந்துட்டு தான் இருக்கும். இந்த வருஷம் அக்டோபர் 4ஆம் தேதி தான் கொடியேற்றத்தோடு தொடங்குது. இதை அடுத்து வந்து ஆந்திர பிரதேசம் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்டோட சார்பில் ஏழுமலையானுக்கு வந்து பட்டு வஸ்திரங்களை வந்து முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து காணிக்கையாக வழங்கியிருக்கிறது வழக்கம். இது சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வருஷமும் யார் முதல்வராக இருக்காங்க அவங்க தான் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரங்களை காணிக்கையாக கொடுக்கணும். இது வந்து இப்போ மட்டும் இல்லை, ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதுதான் வந்து ஒரு வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. பெரிய சேஷ வாகனத்தில் உற்சவ மூர்த்தியான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பர் 4 மாட வீதிகளிலும் உலா வந்து பக்தர்கள் வேண்டுற வரத்தை தந்து அருள் பாலிக்கிறார் நம்ம ஏழுமலையான். பிரம்மோற்சவம் நடைபெற எல்லா நாளுமே ஆர்ச்சித சேவை, சிறப்பு தரிசனம் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சிபாரிசு கடிதங்கள் மூலம் வந்து தரிசனம், அப்புறம் தங்குற இடம் கொடுக்கறது இதெல்லாம் கூட இந்த வருஷம் வந்து எல்லாமே தடை பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா பொதுமக்களுக்கு, பக்தர்களுக்கு வந்து ஃப்ரீயாக இலவச தரிசனம் வந்து நிறைய பேர் வந்து கம்ஃபர்டபுளாக ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு வந்து பக்தர்கள் வந்து எல்லாருமே சிரமம் இல்லாமல் சாமி தரிசனம் செய்ய திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வந்து நிறைய வகையான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தரிசனங்கள் கூட நிறைய ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த நிலையில் இப்போ திருப்பதி பிரம்மோற்சவத்துக்காக செய்யப்பட்ட ஏற்பாடுகள் எல்லாமே எல்லோரோட கவனத்தையும் ஈர்த்து தான் இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த பிரம்மோற்சவம் வந்து பிரம்மதேவரே பூமிக்கு வந்து ஏழுமலையானுக்காக இந்த விழாவை நடத்துகிறதா ஒரு ஐதீகம் கூட இருக்குங்க.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். இதில் சுமார் 9 நாள் நடைபெற இந்த விழாவில் ஏழுமலையான் வந்து பல்வேறு வாகனத்தில் வந்து பக்தருக்கு அருள் காட்சி அளிப்பார். பக்தர்கள் வேண்டுற எல்லா கோரிக்கைகளையும் இதில் கண்டிப்பாக தீர்ப்பார் அவர். திருமலை திருப்பதியில் பிரம்மோற்சவம் கடந்த 1400 வருஷங்களாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிபி 614ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் ஃபஸ்ட் டைம் பிரம்மோற்சவம் நடந்ததாக வரலாற்று ஆதாரங்கள் கூட இன்னமும் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. பல்லவ நாட்டை ஆண்ட பெருந்தேவி என்று அழைக்கப்படுற சமவை தான் பிரம்மோற்சவத்தை ஃபஸ்ட் டைமாக நடத்தியிருக்காங்க. அப்போது வெள்ளியிலான மணவாள பெருமாள் அப்படின்ற சிலையை வந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. இந்த சிலை தான் இப்போ ஸ்ரீனிவாச மூர்த்தின்னு எல்லாராலும் அழைக்கப்படுது. இந்த ஆண்டு பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு வந்து இன்றைக்கி வந்து பிரம்மோற்சவம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால நேற்று கோயிலில் கம்பத்தில் கருடன் சின்னம் பொறித்த கொடி வந்து ஏற்றிருக்காங்க. இதுக்கு தேவையான தர்பை, கயிறு இதெல்லாம் வச்சு தேவஸ்தான ஊழியர்கள்லாம் மாட வீதிகளில் ஊர்வலமாக போயிருக்காங்க. போயிட்டு லாஸ்ட்டில் ஐயர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இது ரங்கநாயகி மண்டபத்தில் வச்சுருக்காங்க. பிரம்மோற்சவத்தை ஒட்டி திருமலை திருப்பதி வண்ண வண்ண விளக்குகளில் தோரணங்கள் போன்ற எல்லாமே நம்ம கண்ணை கவர விதத்தில் வச்சுருக்காங்க. இந்த கலர்ஃபுல் லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திருப்பதி ஃபுல்லாக, திருப்பதி திருமலை ஃபுல்லாகவே இந்த கலர்ஃபுல் லைட்டில் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. அப்படியே பூலோகம் வந்து சொர்க்கமாக ஜொலி ஜொலிக்கிற மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. யாரெல்லாம் பார்க்கணுமோ வந்து கண்டிப்பாக இந்த 9 நாள் வந்து பார்த்துக்கிட்டு போங்க. பிரம்மோற்சவத்தை ஒட்டி வந்து கடந்த ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் ஜஸ்ட்டு 2.43, அதாவது 2.43 கோடி வந்து காணிக்கையாக கொடுத்துருக்காங்க மக்கள், பக்தர்கள். இதில் ரொம்பவே முக்கியமான நிகழ்ச்சினா அது 8ஆம் தேதி இரவு வந்து கருட சேவை இருக்குது. அதுக்கப்புறம் 11ஆம் தேதி வந்து காலையில் 7 மணிக்கு திருத்தேர், அதாவது தேர் திருவிழா நடக்கும். அதுக்கு மறுநாள் வந்து 12ஆம் தேதி வந்து காலையில் சக்கர ஸ்நான நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் பிரம்மோற்சவம் வந்து முடியுங்க. சக்கரஸ்தானம் அப்படின்றது என்னன்னா, ஸ்ரீதேவி பூதேவி இது இவங்கெல்லாம் வந்து சக்கரத்தாழ்வார் எடுத்துன்னு வந்து புஷ்கரணியில் வந்து மூழ்க வைப்பாங்க. அது மூழ்க வைக்கும்போது அங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து புஷ்கரணியில் இருப்பாங்க. அந்த சக்கரத்தை எப்போ வந்து ஸ்நானம் குளிக்க வைக்கிறாங்களோ அப்படி மூழ்கி எடுப்பாங்க. அந்த முழுகிற நேரத்தில் அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் தண்ணியில் மூழ்கி எழுந்துப்பாங்க. இதுதாங்க சக்கர ஸ்நானம்ன்றது. இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இந்த பிரம்மோற்சவம் ஃபுல்லாக முடிஞ்சிடும்.
பக்தர்களுக்கு வந்து எந்த ஒரு வித சிரமமும் இல்லாமல் வந்து தேவஸ்தானம் நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு. அன்னதானம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. லட்டு வழங்குற பிளேஸும் நிறைய லட்டு வந்து செஞ்சு வச்சுருக்காங்க மக்களுக்காக. பக்தர்கள் வந்து யாருக்குமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக கண்ணை கவரும் வகையில் வந்து நிறைய ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும் ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் கிளம்பி திருப்பதிக்கு போய் ஏழுமலையான் தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.